Hi friends, welcome to Subasri Jamuna channel. நம்ம இன்றைக்கி இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு குருமா தாங்க. வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டா இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம என்னென்ன பண்ண இப்போ சேர்க்க போகிறோன்னா, பச்சை மொச்சக்காய் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து சீசன் டைமில் நம்ம காய வச்சு அதை எடுத்துருப்போம். அதனோட பச்சை மொச்சக்காய், உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் இதை மூணு வச்சு தாங்க நம்ம பண்ண போகிறோம். இப்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எப்போயுமே சீசன் டைமில் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு குக்கரில் எண்ணெய் சேர்த்துட்டு ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு வெங்காயம், அதை வந்து சின்ன சின்னதாக நம்ம எப்படி குருமா கட் பண்ணி சேர்ப்போமோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகா, அது வந்து ஃப்ளேவருக்காக தாங்க. நம்ம அதை கட் பண்ணி கூட நிறைய சேர்க்கலாம். ஆனால் வந்து குழந்தைங்க சாப்பிடும்போது அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பெரியவங்கன்னா வந்து பார்த்து சாப்பிட்டுப்பாங்க. அதனால் வந்து நான் முழுசாகவே ரெண்டாக உடச்சி அப்படி சேர்த்துருக்கேன். ஏன்னா முழுசாக போட்டாலும் அது வெடிச்சிரும். அதனால் லைட்டாக கீறி கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கறிவேப்பிலை எல்லாமே சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி அந்த கண்ணாடி பதம் வரும் இல்லைங்களா வெங்காயத்தில், அந்த டைமில் வந்து நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா குருமா வாசனை சூப்பராக இருக்குங்க. இந்த இஞ்சி பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் அந்த வாசனை வருது பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதை சேர்த்து நல்லா வந்து இந்த பச்சை வாசனை நல்லா போனதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மீடியம் சைஸில் இருந்தது அந்த தக்காளி, அதையுமே வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து சீக்கிரமாக மசியணும் அப்படின்றதுக்காக வந்து நான் கொஞ்சமாக வந்து உப்பும் சேர்த்துருக்கேன், கல் உப்பு. அதை வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து மசிகிற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நான் வீட்டில் இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சதுக்கப்புறமா வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சம் சிக்கன் மசாலா எடுத்திருக்கேன். நல்லா வாசனையாக இருக்குங்க குருமா. அதுக்காக எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம காய்கறி எல்லாம் உள்ளே சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம காலிஃப்ளவர் வந்து எடுத்திருக்கேன், கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு 3 எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு கட் பண்ணி நம்ம தண்ணியில் போட்டு அலசினோம்னா அதில் இருக்கிற அந்த மாவு சத்து மாதிரி இருக்கு இல்லைங்களா, அந்த மாவு அதெல்லாம் வந்து வெளில போகும். அதுக்கப்புறமா அந்த பச்சை மொச்சக்காய் வந்து நான் ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. நல்லா ஊறிடும். இது சீசன் டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ தான் வரப்போகுதுங்க. இந்த பொங்கல் டைம் தான் நிறைய கிடைக்கும். கண்டிப்பாக வந்து கிடைக்கும் போது நம்ம எல்லாத்துக்குமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த வந்து ரொம்ப முத்தின மாதிரி இருக்க பாருங்க, அதை வந்து ஓவர் நைட்டு ஊற வச்சு நம்ம பிதுக்கி காய வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம வந்து இந்த மாதிரி குருமா இல்லைன்னா சாதம், சாம்பார் எதை வேணாலுமே செய்யலாங்க. கண்டிப்பாக இந்த சீசன் வரும்போது யாருமே மிஸ் பண்ணாமல் இந்த பச்சை மொச்சக்காயை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அது எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு நம்மளோட சேனலில் ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் போய் போட்டு அதை வதங்கி மசாலாலாம் போட்டு வந்தோம் இல்லைங்களா, அது எல்லாமே எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காய்கறிகள், பச்சை மொச்சக்காய் எல்லாமே சேர்த்து உள்ளே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கழித்து அதை கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நான் வந்து கொஞ்சம் தேங்காய், குருமான்னா கொஞ்சம் தேங்காய் ஊற்றினா தாங்க நல்லாயிருக்கும். குருமா கூட கொஞ்சம் சோம்பு போட்டு நல்லா வந்து ஒரு 3 விசில் வேக விட்டோம்னா சூப்பராக எல்லாமே வெந்துடும். அதுக்கப்புறம் கடைசியில் கொத்தமல்லியை தூவி இறக்கணும்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக. இது இட்லி, தோசை, நம்ம சப்பாத்தி, பூரி எதுக்கு வேணாலுமே சாப்பிட்லாங்க. பரோட்டா கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா நம்ம கீ ரைஸு செஞ்சோம்னாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு நம்ம சாப்பிடும்போது நான் இட்லிக்கு தாங்க சாப்பிட்டு இருந்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் இதே மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லியும் நல்லா வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.